அவன் என்னை கட்டிக்கல மேடம். நான் கை கச்சிட்டு உண்மைதான் மேடம், ஒத்துக்கிறேன் மேடம். தொடை கச்சிட்டு ரெண்டு கீழே மேடம் காட்டுறேன் மேடம் கூட நான் வந்து இதான் மேடம். என் புள்ள மேல சத்தியமா சொல்ற மாதிரி நாலு பேர் பாக்குற மாதிரி சொல்றேன் மேடம். அவனுக்கு எனக்கு தப்பான உறவே இல்லை மேடம். இருந்தா நான் இங்கே சாவர மேடம். இங்கே இவன் என்ன மேடம் இப்படி சொல்றான்? அவன் கை தூரத்துக்கோசரம் போறம்போக்கு.
நான் கைட்டு வரதுக்கு பேசல, புறம்போக்குன்னாலும் சொல்லாத.
ஆ
நான் புறம்போக்கு தான், அதனால தான் ஒட்டிட்டு வந்திருக்கேன், புரியுதா?
ஆ ஓட்டிட்டு நான் தான் வந்தேன். உன் கூட நான் ஓட்டிட்டு வந்தேன்.
புறம்போக்கானதால தான் எனக்கு வந்து செலவு பண்ண நீ மேம்.
நான் காசு கொடுறா பணம் கொடுறா அப்படின்னு ஓட்டிட்டு நான் வந்தேன்.
இது சொன்ன உடனே உங்க கலைக்கு போனாங்க.
நான்
நான் ஒரே வார்த்தையை சொல்லிட்டேன், கலைச்சா ஏதாவது பிரச்சனை வந்துடும், நீ எனக்கு யாரும் இல்லைன்னா நம்ம மூணு பேரே ஏதாச்சும் அவ வீட்டில் சொல்லி ஒத்து வச்சுட்டேன். அவங்ககிட்ட சொன்னேன், இந்த மாதிரி வந்துட்டாங்க, தெரியாமல் பண்ணிட்டேன்டி, அவங்களும் யாரும் இல்லை, நான் அவங்களும் எதுவும் பண்ண மாட்டேன், அவங்க ஒரு வாரமாக இருந்துட்டு போகிறேன், நான் கேரளா போகிறேன்னா நான் அவங்கள பார்த்துக்கிறேன், இங்கே வரேன்னா நான் உன்னை பார்த்துக்கிறேன், ஏதோ ஒன்று பேசி சமாளிச்சேன் மேம். ஏன் பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டோம், சரி என்ன உடையும் முடியல, விட்டாலும் உடைய மாட்டேன், ரோட்டில் உக்காந்துக்கிட்டு ஏதோ டார்ச்சர் பண்ணோம், ரொம்ப எனக்கு சாப்பிட கூட விட மாட்டாங்க மேம். அந்த அளவுக்கு ஃபோன் பண்ணால் நான் இங்கே உள்ளே வந்துடுவேன், கத்துவேன், இல்லைன்னா உன்னை ஏதாச்சும் பண்ணிடுவேன், நான் அவங்ககிட்ட கேரளாக்காரங்கிட்ட சொல்லிடுவேன். நான் போட்டு பெல்ட் எடுத்துகிட்டு போய் பெல்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அடி அடின்னு அடிப்பேன் மேம்.
ஐயோ ஐயோ ஐயோ, உன் மூணு பிள்ளைங்க மேல சத்தியமா சொல்றா பாப்போம்.
நான் அதான் சொல்கிறேன், பெல்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அடிப்பேன்.
உன் பொண்டாட்டி சாவுற மாதிரி சொல்றா பாப்போம். இந்த இடத்துல இந்த இடத்துல சொல்றா பாப்போம்.
இவங்க நூறு வாட்டி கே நூறு வாட்டி கேட்டாலும் நான் இதே பதில் திரும்பி சொல்லிட்டே இருப்பேன்.
நீ சொல்றதுல பொய்டா.
நான் பொய்யன்னா இப்போ சொல்லுவாங்க.
உன் பொய் நல்லா இங்க தெரியுதுடா.